அனைவருக்கும் வணக்கமா. நாளைய தினம் மாசி மாதத்தில் வரக்கூடிய முதல் வெள்ளிக்கிழமை, அதோடு சேர்ந்து ரத சப்தமி இருக்குது. இந்த நாளை நீங்கள் தவற விடாமல் இந்த இலையில நம்ம அதாவது குளித்தோம் அப்படின்னா நம்ம செய்த பாவங்கள், நம்ம தெரிந்து செய்தாலும் சரி தெரியாமல் செய்த பாவங்கள் எல்லாமே தீந்துரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது போக நமக்கு எல்லா வளங்களும் கிடைக்கும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. அப்போ இந்த நாளில் நம்ம சூரிய பகவான் வழிபாடு அப்படிங்கிறது ஒரு சிறந்த வழிபாடாக இருக்குது. அன்றைய தினம் காலையிலே எழுந்திருச்சு குளிச்சுட்டு கூடுமான வரைக்கும் நாலரை நாலரை மணிலேருந்து ஆறு மணிக்குள்ளார இந்த இலையால் நீங்கள் குளிச்சிடணும். அது என்ன இலை அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா எருக்க இலை தாங்க. அதாவது ஏழு ஒன்பது அப்படிங்கிற எண்ணிக்கையில் நீங்கள் எடுத்துக்கங்க, எருக்க இலையை எடுத்துக்கங்க. உங்கள் வீட்டில் இருக்கிற பெரியவங்க யாராவது இருந்தாங்கன்னா அவங்கள வந்து இந்த இலையை வந்து யாருக்கு நீங்கள் செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அவங்கள கூப்பிட்டுட்டு அவங்க இந்த இலை மேலே வந்து அச்சதை வச்சுக்கோங்க. அச்சதைன்னா அரிசியும் மஞ்சளும் கலந்தது. அதை வச்சு தலையில் வச்சு எல்லா பாகங்கள்லையும் தொட்டு தொட்டு இது மாதிரி வச்சுக்கோங்க. இது மாதிரி எடுத்து ஏழு இலையை வச்சுக்கிட்டு தொட்டு தொட்டு வச்சுட்டு நீங்கள் குளிக்க போகணும். இன்றைய தினம் இவ்வாறு இந்த இலையில நம்ம குளிக்கும் போது நம்மக்கிட்ட இருக்கிற எல்லா பிரச்சனைகளும் தீர்ந்துடும். அதாவது நம்ம என்ன பாவம் செஞ்சோமோ தெரியலையே, நம்ம இந்த மாதிரிலாம் அனுபவிக்கிறோம் அப்படின்னு நினைக்கிறவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க. அப்போ நம்ம தெரிஞ்சு யாருமே நம்ம செய்ய போகிறதில்ல. நம்மளை அறியாமல் செய்கிற பாவங்கள் கூட இன்றைய தினம் இந்த இலையில குளித்தோம் அப்படின்னா நமக்கு வந்து நல்ல ஒரு பலனை கொடுக்கும். அது போக உயர் பதவி கிடைக்கும், வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கும், நிறைய விஷயங்கள் நல்லது நடக்கும். அது போக நீங்கள் என்ன பண்ணால் குளிச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னால் சூரிய பகவான் வழிபாடு செய்யணும். சூரிய பகவான் வழிபாடு செய்கிறப்ப அதாவது சர்க்கரை பொங்கல் வச்சுக்கணும். எள்ளு உருண்டையாக செஞ்சு தானம் கொடுக்கறது அப்படிங்கிறது இந்த ரத சப்தமியில் ஒரு பெரிய விசேஷமாக இருக்கும். அந்த அன்றைய தினம் நீங்கள் வந்து எள்ளு உருண்டையாக செஞ்சு பக்கத்தில் இருக்கவங்களுக்கு அல்லது குழந்தைங்களுக்கு இல்லை கோவிலில் போய் கூட நீங்கள் இதை வச்சு நெய்வேத்தியமாக படைச்சிட்டு நீங்கள் அங்கே இருக்கிற கோவிலுக்கு வந்திருக்கவங்களுக்கு தானமாக கொடுக்கலாம். அதாவது இது மாதிரி கொடுக்கும்போது பிரசாதம் கொடுக்கும்போது நமக்கு எல்லாமே நல்ல விஷயமா இருக்கும். இந்த ஒரு நாளை தவற விடாமல் நம்ம சூரிய பகவானை வழிபட்டோம்னா, அதாவது நவக்கிரகங்களில் இருக்கிற சூரிய பகவானை நம்ம வழிபடும் போது நமக்கு ரொம்பவே நல்ல ஒரு பலனை கொடுக்கும். அன்றைய தினம் வந்து சூரிய பகவானை வந்து வழிபட்டுட்டு அவங்களுக்கு நெய் விளக்கு தீபம் ஏற்றிட்டு நம்மளுடைய வேண்டுதலை வச்சுட்டு வந்தோம் அப்படின்னு சொன்னால் எல்லாமே நல்லதாக நடக்கும். ரத சப்தமி அப் அன்று அன்றைய தினம் வந்து நம்ம செய்கிற பிரார்த்தனைகள் எல்லாமே நமக்கு எல்லாமே நல்லதாக முடியும். வேண்டுதல் உடனடியாக நிறைவேறும். பதவி உயர்வு, திருமண தடை எது இருந்தாலும் நீங்கள் வேண்டிக்கிட்டு அன்றைய தினம் செய்யும்போது உங்களுக்கு கண்டிப்பாக அது நிறைவேறும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பதிவு. எல்லோரும் பார்த்து பயனடையணும். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன்.